வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Casteist BCCI அப்படின்ற ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்க இதே நேரத்தில் பண்ட்டுக்கு மட்டும் பிசிசிஐ தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்கும், ஆனால் சஞ்சு சாம்சனை மதிக்கவே மாட்டாங்க. இதுக்கு ஒரே ஒரு அடித்தளமான காரணம் கேஸ்ட் மட்டும் தான் பல பேரும் பதிவுகளை இட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஷோல முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போறது rishabh pant vs sanju samson. நிகழ்ச்சியில போலாம். ஒருத்தருக்கு என்னதான் திறமை இருந்தாலும் வாய்ப்புன்ற ஒன்று கிடைக்கலன்னா அந்த திறமை இருந்து என்ன பிரயோஜனம்? கடைசி வரைக்கும் திறமையை ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு களம் கிடைக்காம போயிட்டு அந்த வீரர்ன்ற ஒருத்தர் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போயிடும். அப்படி பல விளையாட்டுகள்ல பெயரே வெளியே வராம செத்து போன வீரர்கள் எண்ணிக்கை நிறைய இருக்கு. கிரிக்கெட் சார்ந்து மட்டும் நான் சொல்லலை, உலகளாவிய எந்த விளையாட்டை எடுத்தாலும் பாலிடிக்ஸ்ன்ற ஒன்று உள்ள புகுந்த பிற்பாடு அந்த குறிப்பிட்ட திறமை வாய்ந்த வீரருக்கு இழைக்கப்படுற அநீதி இருக்கே, கொடுமைங்க. என்னப்பா sanju samson பத்தியான கண்டென்ட்ல இதை பத்தி கொண்டு வர, அப்ப அவர் தான் டார்கெட் பண்ணி பேசுறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் அவரை மட்டும் மனசுல வச்சு பேசல, அதை தெளிவா சொல்லிடுறேன். எல்லா விளையாட்டுகளும் சேர்த்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், விளையாட்டு வீரர்கள் சார் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலா இப்ப இந்தியாவில பாத்தீங்கன்னா இந்த இந்திய கிரிக்கெட் அணி சார்ந்து ரசிகர்கள் பல அதிருப்திகளை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒரே ஒரு பிளேயருக்கு எதிராக, rishabh pant. ஏன்னா இந்திய தேசிய அணியில ஒரு மேட்சாச்சும் கிடைக்காதுன்னு ஏங்கிட்டு இருக்க, பல வருஷங்களா போராடிக்கிட்டு இருக்க அப்கமிங் எமர்ஜிங் வீரர்கள் எண்ணிக்கை அதிகம். அப்பேற்பட்ட வாய்ப்பு ஒருத்தர் தொடர்ந்து கிடைக்குது. ஆனா அவர் தொடர்ந்து அந்த வாய்ப்பை வீணடிச்சுட்டே இருந்தாருன்னா என்ன சொல்றது? பரவாயில்ல பண்ட்டு பண்ணட்டும், நம்ம திரும்ப வாய்ப்பு கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு எத்தனை மேட்ச் கொடுப்போம்? நம்ம பண்டோட கடைசி 5 போட்டிகள் ஸ்டாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 6 ரன்னு, 11 ரன்னு, 15 ரன்னு, ஒரு மேட்ச்ல பேட்டிங் கிடைக்கல. அடுத்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா 10 ரன்னு. இந்த அடுத்த மேட்ச்ல கடைசியா சொன்ன பாருங்க 10 ரன்னு. இப்போ நடந்து முடிஞ்சது நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி. அதுல தலைவன் அடிச்ச ரன்னு தான் இது 10, 16 பாலுக்கு 10 ரன்னு. அதுவும் இந்த போட்டியில சஞ்சு சாம்சனுக்கு வழக்கம் போல வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட கார்ட்டூனே ஆகச்சிறந்த உதாரணமா உங்களுக்கு புரியும். அதாவது ஆப்பர்ச்சுனிட்டி, வாய்ப்பு ரிஷப் பண்ட்டுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குது, அந்த தண்ணி சொட்டு சொட்டா சஞ்சுவுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குதுன்னு பாருங்க. ஏன்னா சஞ்சு மொதல் ஓடிஐ மேட்ச்ல களமிறக்கப்பட்டிருந்தாரு நியூசிலாந்து அணிக்கு எதிராக. அதிலோட 36 ரன்னு கிட்ட ஸ்கோர் பண்ணியிருந்தாருங்க. இந்த சீரீஸ்ல மொதல் மேட்ச்ல கொடுத்தா இருந்தாலும் ஸ்கோர் பண்றதே ஓகே தான். ஆனா பண்ட்டுக்கு வாய்ப்பு விடு கொடுத்தும் தொடர்ந்து சொதப்பிக்கிட்டு இருக்காருன்னா எதுக்கு இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க புரியல. அதுவும் சஞ்சுவை ஓரங்கட்டிட்டு யூஸ் பண்ணணும்னா என்ன அதில் அவசியம் ஏற்பட்டுச்சு? ஓகே, ஆக்சுவலாக தேர்டு ஓடிஐ இப்போ மழையால் கைவிடப்பட்டுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போயிடுச்சு. நம்ம முன்னாடி கணிச்சோம் பாருங்க, கர்மா நம்மள எங்கேருந்து திரும்பி அடிக்குமோன்னு சொல்லிட்டு இதான் அடிச்சிடுச்சு. 1-0 அப்படின்ற வெற்றி கணக்குல நியூசிலாந்து அணி ஓடிஐ சீரியஸை வின் பண்ணிட்டாங்க இந்தியாவுக்கு எதிராக. நாம இதே மாதிரி தான் T20 சீரீஸை நியூசிலாந்துக்கு எதிராக வின் பண்ணியிருந்தோம். இப்போ அதுதான் திரும்ப நடந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த ஓடிஐ போட்டியில் மட்டும் நம்ம தோக்காம இருந்திருந்தோம் அப்படின்னா தொடர நம்ம இழந்திருப்போமா? இல்லை நம்ம யாரை குத்தம் சொல்றது? ஏதோ பவுலர்ஸோட எண்ணிக்கை அதிகமாகணும், அதனால நாங்கள் அதிகமாக்கியிருக்கோம், இதனாலதான் சஞ்சுவை வெளியே தூக்கியிருக்கோம், அது இதுன்னு பல கதைகளை சொன்னாங்க நம்ம இந்திய ஸ்கிப்பர்லாம். ஆனால் அதெல்லாம் மழைக்கு முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னு திட்டவட்டமாயிடுச்சு. என்னத்த சொல்ல, ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல ஃபர்ஸ்ட் ஓடியில சஞ்சுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்களா, சரி அடுத்த மேட்ச்ல வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் கொடுக்கல. ஹூடா உள்ள களமிறக்கி விட்டாங்க, தீபக் ஹூடாவை. கேட்டா இல்லப்பா பவுலரோட ஸ்ட்ரென்த் தேவைப்படுது, அதனால சஞ்சு இருக்க வேண்டிய இடத்துல ஹூடா இருப்பாருன்னு சொன்னாங்க. சரி மூணாவது போட்டியிலாச்சும் இதெல்லாம் மாற்றம் பண்ணப்பட்டு சஞ்சுவை திரும்ப கூட்டு வருவான்னு பார்த்தோம், கூட்டு வரல. இதனாலதான் மேட்ச் தோத்துச்சுன்னு நான் சொல்ல வரல. ஆனா வாய்ப்பு திறமைக்கு ஏற்ற மாதிரி வழங்கப்பட்டே ஆகணும். ஆனா இங்க புறக்கணிக்கப்படுற மாதிரி இருக்கு. சேட்டன் நம்ம அண்டை மாநில கேரளாவை சேர்ந்தவர் வேற சஞ்சு, அவரை பத்தி நாம பேசலாம், வேற யார் பேசுறது? ஓகே, இந்த நேரத்துல நாம பேசுறோமோ இல்லையோ, காங்கிரஸ் எம்பி இருக்கார்ல சசி தரூர், அவர் போட்டு விளாசி இருக்காருங்க. ஒரு அரசியல்வாதி, அதுவும் ரீசெண்டா இந்த காங்கிரஸ் கட்சியோட தலைவர் யாருன்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் வச்சாங்கல்ல, அதுல மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை எதிர்த்து போட்டிட்டவர் தான் சசி தரூர். ரெண்டு பேருக்கு இடையில வாக்கு வித்தியாசம் மலையளவு பெருசா தான் இருந்துச்சு. இருந்தாலும் மனுஷன் போட்டிட்டு இருந்தாப்ல, அதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். அப்பேற்பட்ட சசி தரூர் அவர்கள் இப்போ ட்வீட் போட்டிருக்காருங்க. அதுல என்ன சொல்றாரு, ரிஷப் பண்ட் 4வது பொசிஷன்ல சிறப்பா செயல்படுறாரா அப்படின்ட்டு விவிஎஸ் லட்சுமணன் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னாரு சசி தரூர் அவர்கள். எஸ், பண்டோட பேட்டிங் பொசிஷன் பார்த்தீங்கன்னா 4வது பிளேஸ். அதை மென்ஷன் பண்ணி தான் லட்சுமணன் புகழாரம் சூட்டியிருந்தாரு. அதை கொஞ்சம் கிண்டல் பண்ற மாதிரி தான் சசி தரூர் அவர்கள் இதை சொல்லியிருக்காரு. ரிஷப் பண்ட் ஃபார்ம்ல இல்லாத திறமையான வீரர்னு சொல்றாருங்க. வஞ்ச புகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? லிட்டரலா கண்ணு முன்னாடி இந்த வரியில வருது பாருங்க. ஃபார்ம்ல இல்ல, ஆனா திறமை இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்றாரு. கடைசி 11 இன்னிங்ஸ்ல ரிஷப் பண்ட் 10ல சொதப்பி இருக்காரு. ஒரே ஒரு மேட்ச்ல மட்டும் தான் இது சொல்ற மாதிரி அடிச்சிருக்காரு. மற்ற 10 போட்டியும் சொதப்பி வச்சிருக்காரு. இந்த ஓடிஐ கிரிக்கெட்ல சஞ்சு சாம்சனோட சராசரி பாத்தீங்கன்னா 66. தொடர்ந்து 5 போட்டிகள்லையும் சாம்சன் ரன்னும் குவிச்சிருக்காரு. இதை விட என்னப்பா ஒரு பிளேயர் ஃபார்ம்ல இருக்காருன்னு ப்ரூவ் பண்ண வேணும். ஆனா அதுவே பண்ட் எடுத்துக்கிட்டா சொதப்பல் சொதப்பல் சொதப்பல், தொடர்ந்து 11 போட்டிகளை 10 மேட்சும் சொதப்பல். அப்படி இருக்கிற அவருக்கு ஏன்பா வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. இது மட்டுமா, கடைசியா ஒரு லைனை சேர்த்தாருங்க, எண்ணிக்கையை பாருங்க அப்படின்றாரு. It means ஸ்டாட்ஸை பார்த்து ஒரு வீரருக்கு வாய்ப்பு கொடுங்க. ஏதோ இந்த வீரரை பிடிக்கும்ன்ற ஒரே காரணத்துக்காக எல்லா வாய்ப்பையும் தூக்கி அவருக்கே கொடுத்துக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நீங்க அவரை வளர்த்து விடுறேன்ட்டு இன்னொரு நல்ல பிளேயரை கீழே தள்ளிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு. அப்படின்ற சாராம்சத்துலதான் இவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காப்ல. என்னப்பா சசி தரூர் அவர்கள் மற்ற பிளேயர்ஸுக்கு மேல காட்டுற அக்கறையை விட சாம்சன் மேல அதிகமா அக்கறை காட்டுறாருன்னு யோசிச்சீங்கன்னா சேட்டன்ஸ் ரெண்டு பேருமே கேரளா. ஓகே, அடுத்தபடியா அண்மைய புள்ளி விவரம் ஒண்ணுத்த நானும் உங்களுக்கு கொண்டு வரேனே. ஏன்னா சசி தரூர் அவர்கள் சொன்னார் பாத்தீங்களா, நம்பர்ஸை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு, அந்த நம்பர்ஸ் தான் இது. பேட்டிங் பொசிஷன்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Sanju Samson number 6, Rishabh Pant number 4. ஒருத்தர் முன்னாடி இறங்கி அதிக ரன் அடிக்கிறது மேட்டர் இல்லை, பின்னாடி இறங்கி அதிக ரன் ஸ்கோர் பண்றாங்க பாருங்க, அதுதான் பெரிய விஷயமே.
ஸ்ட்ரைக் ரேட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா Sanju 94.73, Rishabh Pant 65.21. சிக்ஸ்த்தில் இறங்குறோட ஸ்ட்ரைக் ரேட்டையும் ஃபோர்ல இறங்குறோட ஸ்ட்ரைக் ரேட்டையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க. அதாவது சஞ்சுக்கு ஸ்டேபிளா இதுதான் பொசிஷன் கொடுக்க மாட்டாங்க. 4, 5, 6 இப்படி மாத்தி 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 இறக்கி விடுவாங்க. ஆனாலும் பெரும்பாலும் சொதப்பாம பிளே பண்ணவர் தான் sanju samson. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை பத்தி பார்க்கலாம். இந்த உலகளாவிய பவுலர்ஸ் இருக்காங்களே, எல்லா நாட்டு கிரிக்கெட் அணிகளை சேர்ந்த பவுலர்ஸை பத்தி சொல்றேன். அவங்க பவுலிங் ப்ராக்டிஸ் பண்றப்ப 60% இருந்து 70% வரைக்கும் இந்த ரைட் ஹேண்ட் பேட்டர்ஸ் இருப்பாங்க பார்த்தீங்களா, வலதுகை ஆட்டக்காரர்கள், இவங்க கிட்ட தான் பவுலிங் போட்டு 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 ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக தான் பல அணிகள் என்ன பண்ணுவாங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் இருப்பாங்களா, அவங்க அதிகமாக டீம்ல எடுப்பாங்க. காரணம், இந்த லெஃப்ட் ஹேண்ட் பேட்டர்ஸ்க்கு இந்த பவுலர்ஸ்லாம் அதிகப்படியாக இந்த நெட் ப்ராக்டிஸ் போட்டு போட்டு பயிற்சி இருக்காது. ஸோ அவங்கள திடீர்னு களமிறக்கி விட்டா இந்த பவுலர்ஸ் குழம்ப வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்காக தான். அண்ட் ஃப்ரீ பீஸ் அதிகமாக கிடைக்கும். ஃப்ரீ பீஸ் இந்த சென்ஸ் இந்த ஒயிட் பாலு, நோ பாலு இதெல்லாம் அந்த லென்த்தை மிஸ் பண்ணி லெஃப்ட் ஹேண்ட் ஆடுறப்ப பவுலர்ஸ் போட வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான், ஸோ இது எல்லாத்தையும் கணக்கு பண்ணி தான் ஒரு டீம் என்ன பண்ணும்னா left hand right hand combination இருக்குல்ல, இந்த ரெண்டு பேட்டர்ஸை ஒரே நேரத்தில் களத்தில் இருக்க மாதிரி பார்த்துப்பாங்க. ஒருத்தர் ஒரு பாலை ரைட் சைட்ல இருந்து ஹேண்டில் பண்றது, இன்னொருத்தர் லெஃப்ட் சைடுல இருந்து ஹேண்டில் பண்றதும் பவுலரை பயங்கரமா குழப்பி விடும். ஃப்ரீபியை எய்ம் பண்ணியே இந்த விஷயம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு நம்பிக்கை பல அணிகள் கிட்ட இப்போ வரைக்கும் இருக்கதான் செய்யுது. இது எப்படிப்பா நம்ம சஞ்சுவுக்கு ஒரு பேக் ஃபயரா மாறி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா விஷயம் இருக்கு. நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் 3 விக்கெட் கீப்பர்ஸை நல்ல எமர்ஜிங்காக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் ஒருத்தர் sanju samson, ரெண்டாவது நம்ம கிஷான், இஷான் கிஷன், மூணாவது ஒரு எமர்ஜிங்னு சொல்றதா என்னன்னு தெரியல நம்ம rishabh pant அவர்கள். இந்த 3 பேர்ல பண்ட்டும் கிஷானும் லெஃப்ட் ஹேண்டர்ஸ், நம்ம சஞ்சு பொறுத்த வரைக்கும் ரைட் ஹேண்டர். ஸோ இதனால என்ன ஆகுதுன்னா 3 பேரை வர விக்கெட் கீப்பராக இருக்கிறதுனால ஒரு அணிக்கு ஒரு விக்கெட் கீப்பர் போதும். ஸோ இதனால இந்த 3 பேர்ல ஒருத்தரை மட்டும் தான் பிக் பண்ணணும் அப்படின்ற நிலைமை இருக்கு. இதனால தான் தேர்வுக்குழு என்ன பண்ணுது, யாருக்கு அட்வான்ஸ்மெண்ட் இருக்குன்னு பாக்குறாங்க. ஏன்னா காம்பினேஷன் அதிகமாக தேவைப்படல லெஃப்ட் ஹேண்டர்ஸ்க்கு. ஸோ அதனால பண்டா கிஷனா நம்மளே முடிவு பண்ணி கடைசியில் பண்ட்டுன்னு எடுத்துடுறாங்க. சஞ்சுவை உள்ள கன்சிடரேஷன்லேயே சேர்க்கறது கிடையாது, அப்படியே கூட்டு போறாங்க ஸ்குவாட்ல, பெஞ்சில் உட்கார வச்சிடுறாங்க. இப்போதான் 2 முக்கியமான ஒப்பீடுகளை பத்தி பேச போறோம். நம்ம சஞ்சு விஸ்வநாத் சாம்சன் கேரளாவை சேர்ந்தவருங்க, 28 வயசு. நம்ம சஞ்சுவை பத்தி தான் சொல்றேன், அவரோட ஃபுல் நேம் இது. ரெண்டாவதா உத்தரகாண்ட் பகுதியில் பிறந்த 25 வயதான ரிஷப் ராஜேந்திர பண்ட். இவங்க 2 பேருக்கும் இடையிலான ஒரு நாள் கிரிக்கெட் போட்டிகள் சார்ந்த ஒப்பீடு. யார் யார் எவ்வளோ மேட்ச் ஆடி இருக்காங்க, எவ்வளோ ரன்ஸ் குவிச்சிருக்காங்க, அவங்களோட ஆவரேஜ் என்னன்னு பல முக்கியமான புள்ளி விவரங்கள் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பண்ட்டுக்கு எதுக்காக இவ்வளோ தூரம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பிசிசிஐ அப்படின்ற ஒரு நியாயமான கேள்வி உங்க மனசுல பிறக்கும். ஓடிஐ கிரிக்கெட் போட்டிகளை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சஞ்சு 11 போட்டிகள்லையும் பண்ட் 28 போட்டிகளையும் களமிறங்கியிருக்காங்க. இல்லை சஞ்சுவோட இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 10 இன்னிங்ஸ் தான் ஆடி இருக்காரு, பண்ட் 25 இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. சஞ்சு அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா 5 போட்டிகள்ல, ஆனா பண்ட் 24 போட்டிகள்ல. சஞ்சு கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம இருந்த போட்டிகள் 5, பண்ட் 1. சஞ்சுவோட ஒட்டுமொத்த ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஓடிஐல 330, ஆனா பண்ட் இது 855. சஞ்சுவோட ஹையஸ்ட் ஸ்கோர் 86, பண்ட் இது 125. சஞ்சுவோட ஆவரேஜ் 66, பண்ட் இது வெறும் 35.62.
சஞ்சு ஃபேஸ் பண்ண பால்ஸ் ஒட்டுமொத்தமாக ஓடிஐல எடுத்துக்கிட்டிங்கன்னா 315 பால்ஸ். இதில் பந்த் 795 பந்துகள். ஸ்ட்ரைக் ரேட் பார்த்தீங்கன்னா சஞ்சு இது 104.76, பண்ட் இது 107.54. சஞ்சு ஓடிஐல இது வரைக்கும் செஞ்சுரி அடிச்சது கிடையாது. ஆனால் பண்ட் ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காப்புல. சஞ்சு 2 முறை ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஆனால் பண்ட் 5 முறை அடிச்சிருக்காரு. சஞ்சு இது வரைக்கும் டக் அவுட்டே ஆனதில்லைங்க ஓடிஐல. ஆனால் ரிஷப் பண்ட் 3 முறை டக் அவுட்டு. சஞ்சு ஒட்டுமொத்தமாக ஓடிஐல அடிச்சிருக்க பவுண்டரிஸோட எண்ணிக்கை 25, பண்ட் 88. சஞ்சு அடிச்சிருக்க சிக்ஸர்ஸ் பார்த்தீங்கன்னா 15, பண்ட் 26. சஞ்சு ஒட்டுமொத்தமாக கேட்ச் பிடித்தது பார்த்தீங்கன்னா ஓடிஐல 7, பண்ட் 26. சஞ்சு பண்ண ஸ்டம்பிங் 2, பண்ட் 1. இப்போ நீங்கள் அடுத்து பார்க்க போகிறது இதே மாதிரியான ஒரு ஒப்பீடு தான். T20 இன்டர்நேஷனல்ல சாம்சனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்திருக்கு, பண்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அதையும் பார்த்துருங்க. T20 international பொறுத்த வரைக்கும் சஞ்சு 16 போட்டிகள்லையும் பண்ட் 64 போட்டிகளையும் ஆடி இருக்காங்க. இதில் சஞ்சுக்கு கிடைச்ச இன்னிங்ஸ் 15, பண்ட்டுக்கு 56. சஞ்சு அவுட் ஆனது பார்த்தீங்கன்னா 14 போட்டிகளில், பண்ட் 44 போட்டிகளில். சஞ்சு ஒரே ஒரு முறை தான் not out T20 international பொறுத்த வரைக்கும். ஆனால் பண்ட் 12 முறை not out. சஞ்சுவோட ரன்ஸ் 296, பண்ட் இது 987. சஞ்சுவோட ஹையஸ்ட் ஸ்கோர் T20ல 77, பண்ட் இது 65. சஞ்சுவோட ஆவரேஜ் 21.14, பண்ட் இது 22.43. சஞ்சு ஃபேஸ் பண்ண ஒட்டுமொத்த பால்ஸ் பார்த்தீங்கன்னா T20 இன்டர்நேஷனல்ல 219, பண்ட் இது 781. சஞ்சுவோட ஸ்ட்ரைக் ரேட் 135.15, ஆனால் பண்ட் இது 126.37. சஞ்சு T20ல செஞ்சுரி ஸ்கோர் பண்ணதில்லை, பண்ட்டும் ஸ்கோர் பண்ணதில்லை. ஆனால் சஞ்சு T20 இன்டர்நேஷனல்ல ஒரு 50 போட்டிருக்காப்புல, பண்ட் 3 முறை 50 போட்டிருக்காரு. சஞ்சு ஒரு முறை T20 international போட்டிகளில் டக் அவுட் ஆயிருக்காரு, பண்ட் 3 முறை டக் அவுட். சஞ்சுவோட பவுண்டரிஸ் பார்த்தீங்கன்னா 23, பண்ட் இது 86. சஞ்சுவோட சிக்ஸர்ஸ் பார்த்தீங்கன்னா 13, பண்ட் இது 37. சஞ்சு பிடிச்ச கேச்சஸ் பார்த்தீங்கன்னா T20 இன்டர்நேஷனல்ல 7, பண்ட் இது 26. அண்ட் சஞ்சு பண்ண ஸ்டம்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா 2, பண்ட் 9. இப்போ நீங்கள் பார்த்த ஸ்டாட்ஸ்ல பண்டோட கடைசி மேட்ச் இருக்குல்ல, அதை இக்னோர் பண்ணிட்டு சொல்லியிருப்போம், அவ்வளோதான். ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ தூரம் ஸ்டாட்ஸை ஃபுல்லாக நம்ம அனலைஸ் பண்ண பிற்பாடு ஒரே ஒரு முடிவுக்கு மட்டும் நம்மளால வர முடியும். ஒயிட் பால் கிரிக்கெட்டுக்கு உகந்தவர் sanju samson. இந்த டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் இருக்குல்ல, அதுக்கு வேணா ரிஷப் பண்ட்டை வச்சு எவ்வளோ வேணாலும் ட்ரை பண்ணிக்கிட்டோம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸ் சார்ந்து பேஸாக வச்சு நான் இந்த விஷயத்த சொல்கிறேன், இதை மக்கள் நீங்களே யோசிச்சு பார்க்கலாம். Okay right, என்னப்பா சிந்திக்க வேண்டிய விஷயம் சொல்லிட்டு திரும்ப கண்டென்ட்டை தொடர்ற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அப்டேட் கிடைச்சிருக்குங்க. அதை பற்றி இங்கே சொல்லிடுறேன். இது FIFA world cup சார்ந்த ஒரு அப்டேட் தான். ஆனால் அங்கே இருக்க மக்கள் நலன் சார்ந்த இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதாக இருக்குது. நம்ம WHO இருக்குல்ல, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன், அவங்க இப்போ என்ன எச்சரிக்கை விடுத்திருக்காங்க, 2012வது வருஷம் இந்த ஒட்டகம் மூலமாக பரவன MERS virus இருக்குல்ல, இது அந்த டைமில் ஒட்டக காய்ச்சல்லாம் சொன்னாங்க. இந்த நம்ம கொரோனா ஸ்ப்ரெடிங் பார்த்து பயந்துகிட்டு இருக்குமே SARS-CoV-2 virus, இதுக்கெல்லாம் அப்பந்தான் இந்த மெர்ஸ் வைரஸ் இதுலேருந்து வந்ததா, எல்லாமே கொரோனா வைரஸ் ஃபேமிலி தான். இப்பேற்பட்ட வைரஸ் 2012 கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒட்டக காய்ச்சல் அங்கே இருக்க மக்களால் பயங்கொள்ளப்பட்டிருந்துச்சு. இது ஆக்சுவலாக மெர்ஸ்னு பேர் வந்தது காரணமே மிடில் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. அந்த MEக்கு அர்த்தம் மிடில் ஈஸ்ட், மத்திய கிழக்கு நாடுகள். ஓகே, அதை பேஸ் பண்ணி பரவன வைரஸ்.
அப்பேற்பட்ட மத்திய கிழக்கு நாடுகள்ல ஆதிக்கம் செலுத்தின வைரஸ் இது. இப்போதே SARS-CoV-2 வைரஸை விட கொடுமையானது இது. கொரோனா எம்பாக்ஸ் இருக்குல்ல, ஆக்சுவலா மங்கி பாக்ஸ் இப்போ அப்படிதான் பேர் வச்சிருக்காங்க எம்பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு. இந்த கொரோனா எம்பாக்ஸ் இப்படி ஒட்டுமொத்தமா எடுத்துக்கிட்டா 8 வைரஸஸ் வருதுங்க. எல்லாமே ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வைரஸஸ். அந்த வரிசையில இந்த மெர்ஸ் வைரஸ் இணைஞ்சிருக்கு. எதுக்காக இதை நாங்க சொல்றோம்னா, கத்தார்ல இந்த மெர்ஸ் வைரஸ்னால 28 பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இவங்கள பெரும்பாலானவங்க ஒட்டகத்தோடு நெருங்கிய தொடர்புல இருந்தவங்க. அந்த ஒட்டகத்து கூட விளையாடுறதா இருக்கட்டும், அதை சார்ந்து இந்த பயணம் மேற்கொள்றது, வேலை செய்யறது, சாப்பிட்ற பொருட்கள் அது கொடுத்துட்டு அப்படியே அதை எடுத்து சாப்பிட்றது, இது போல விஷயம்லாம் பண்ணுவாங்க. இப்படி இந்த 28 பேர்ல பல பேர் இது போல ஆக்டிவிட்டிஸ்ல ஈடுபட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்ல வந்திருக்க எல்லாமே பாஸ்ட் ஹிஸ்டரி. இப்ப கத்தார்ல உலகக்கோப்பை கால்பந்தாட்டத்தோட நடந்துகிட்டு இருக்கு. 10 லட்சம் பார்வையாளர்கள் கத்தாரை நோக்கி படையெடுத்திருக்காங்க. கூட்டம் அங்க மிதமிஞ்சி இருக்கு. இந்த நேரத்துல மெர்ஸ் வைரஸ் அவுட் பிரேக் நடந்துச்சுன்னா பேரழிவு ஏற்படும். ஸோ இதுக்காக தான் WHO சொல்லுது, கத்தாரில் இப்போ இருக்கிறவங்க காய்ச்சாத ஒட்டகப்பாலை குடிக்காதீங்க, இந்த சரியா சமைக்காத ஒட்டக இறைச்சி இருக்குல்ல அதை சாப்பிடாதீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மெர்ஸ் வைரஸோட மொர்டாலிட்டி ரேட், அந்த இறப்பு விகிதம்னு சொல்லுவோம், அது பார்த்தீங்கன்னா 35% இருக்கணும். ஒரு ஆசுவாசமான செய்தியை கொடுக்குறாங்க WHO. FIFA world cup பார்வையாளர்கள் உஷாரா இருங்க அப்படின்னு வார்னிங்கை முன் வச்சிருக்காங்க. இது எத்தான் நானும் சொல்றேன், அங்க இருக்க ஆடியன்ஸ்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்க. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.